வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சப்பாடி முருகா, ஒரு இருபது ரவுண்டு வாக்கிங், அவ்வளோதான். இருபது ரவுண்டு வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. மூச்சு முட்டை. காலைல இன்னைக்கு கொஞ்சம் எந்திரிச்சு லேட், ரொம்ப லேட்டு. அதான் பார்க்கிங் எவ்வளோ வெளிச்சம் வந்துச்சு. நல்லா தம்பி இப்போ பல்லு வளக்கின்னு இருக்கான். சரி பல்லு வளக்கி முட்றா, அதுக்குள்ளே வாக்கிங் போயிட்டு வரேன். நான் பல்லு வளர்க்குறதுக்கு அவனுக்கு கிட்டத்தட்ட half an hour one hour ஆகிடும். பொறுமையாக வளர்க்குவான். அம்மாடி. ஓகே, நேற்று நைட்டில் ஆக்சுவலாக படுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆமாம், நிறைய பேர் வந்து இந்த ஆஃபர், காம்போ ஆஃபர் கேட்டிருந்தாங்க ஒய்ஃப் கிட்ட. அந்த வீடியோ அடுத்து வரும் பாருங்கள், பதினோரு மணிக்கு. ரொம்ப தூங்குற மணி மூணு மூணே கால், எந்திரிச்சா எட்டு மணி ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்குள்ள. எங்கள் ஒய்ஃப் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களால முடியல. ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வரும். இல்லாட்டி திடீர்னு ஒரு பத்து ஆர்டர் ஒன்றா வந்துடும். பத்து பதினஞ்சு ஆர்டர் வரப்போ யாருமே ஆள்லாம் கிடையாது, நான் ஒய்ஃப் மட்டும்தான். அவங்க தான் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியில் போய்ட்டு ஹெல்ப் பண்ணுவேன். அந்த சீல் போடுறது, ஸ்டிக்கர் ஒட்டுறது, அது மட்டும் நம்மளால் பண்ண முடியும். அவங்கெல்லாம் அவங்க தான் கடைக்கு போகிறது, வர்றது, மிஷின் போகிறது, அரைக்கிறது எல்லாமே அவங்க தான். அவங்க வேலைக்கு போயிருந்தவங்க. ஸோ அவங்களால வீட்டில் இருக்க முடியல. வீட்டில் தண்டத்துக்கு எது இருக்கணும், எதனா ஒன்று பண்ண சொன்னதான் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அதுவும் பண்ணிட்டோம். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆ, நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீட்டில் போய் தம்பி கூட போய் கலடா பண்ணிவிட்டு அவங்க கூட வந்து இப்போ நான் போடுற வீடியோ அவனுக்கு மட்டும்தான். தம்பி அவனோட திருப்திக்கோசரம் தான். அவனை ஆன் பண்ணிப்பான், அவனை ஹாப்பியாக பேசிப்பான். அவனுக்கு அதில் ஒரு சந்தோ சந்தோஷம். நம்ம வீடு எதிர்க்கே இருக்குது பார்க்கு. இதோ அந்த கார் இருக்குல்ல, அதுதான் நம்ம வீடு. ஓகே, காலையில் எட்டு மணி அப்படியே சுரியன்னு அடிக்குதுப்பா. அந்த காம்போ ஆஃபர் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க, கேட்டிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. வெறும் சாம்பார் தூள், குழம்பு தூளுக்கு எல்லாமே கலந்து வந்துடுது இல்லையா, நாலு ஐட்டமும். அதான் காலையில பால்லாம் போயிட்டு வந்தாங்க, பால் வாங்கியாச்சு. பேரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் பொரி எல்லாம் வாங்கியாச்சு. பல்லு விளக்கிட்டு போனான்னு நினைக்கிறேன். என்ன சாப்பிட்ற? அம்மாடி முருகா, என்ன லைனாக டப்பா வச்சு?
படப்பு படப்பு
ஆ, என்ன பருப்பு?
வந்த படப்பு
ஆ காலி திராட்சை காலி ஆயிடுச்சேன், முந்திரி காலி ஆயிடுச்சேன். சரி சரி. எத்தனை சாப்பிடுவேன்? எத்தனை பாதாம் சாப்பிடுவேன்?
காலைல ஒன்று
ஆ எத்தனை பாதாம்? எத்தனை திராட்சை? எத்தனை
நாலு நாலு ஒன்று
பாதாம்? நாலு, திராட்சை நாலு. ஆ இப்படி என்றான் பாருங்க. அவனை சொல்லி கொடுத்துருக்கேன் நான். இல்லாட்டி மொத்தத்தையும் வாயில் போட்டுப்பான். ரெண்டு.
ரெண்டு
ஆ
மூணு
ஆ
நாலு.
பாதாம் சாப்பிட்டியா? பாதாம் சாப்பிட்டியா? ம் சரி, போட்டு வாயில் போட்டுக்கோ. ஆ மூணு வேர்க்கடலை வேணுமா?
பாபு கல்யாண்.
சரி வாங்கிட்டு வரேன். இந்த நாலு ஐட்டம் டெய்லி சாப்பிட்டு வர பாக்ஸில் போட்டு அவர் பல்லு பல்லு விளக்கிட்டியா? சரி முந்திரி பருப்பு சாப்பிடு.
ஆமாம்.
யார் ஆன் பண்ணது?
நானு
பொய், நான் தாங்க ஆன் பண்ணேன். ஆமாடி முருகா, பல்லு விளக்கிட்டியா?
நானு
அந்த முந்திரி பருப்பு சாப்பிட்டியா?
ஆ
ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து முருகா முருகா முருகா.
கண்டு கட்ட
ஆ போ, உனக்கு எப்படி வசதியோ, ரொம்ப போகாத. ஆ ஓகே, தண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். டெய்லி தாங்க சூரிக்கு வேலை. எந்திரிப்பான், பல்லு விளக்குவான், எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவான். மூணு நாலு பாதாம், நாலு காஞ்ச திராட்சை, நாலு முந்திரி சாப்பிட்ருவான்.
தாண்ட தாண்ட நானு தாண்ட தல்லேன்னு
ஓ இந்த இந்த ரெண்டு தலைகாணி இருக்கு. இந்த இந்த தலைகாணி எடுத்து வைக்க முடியாது.
ஒன்று தல்லேன்னு
அது ரெண்டு தலைகாணி இருக்கு இல்லையா, அவனே எடுத்து வச்சான். அதை சொல்கிறான். அப்படியா?
மேஜிக்கு மேஜி.
அது அவனால் வைக்க முடியாது, ஹைட்டாக இருக்கிறதால. ஆனால் தலைகாணி வச்சிட்டல, பார்த்துக்குங்க.
ஆ குச்சு குச்சி
நம்மளால் ஈஸியாக செய்யக்கூடிய வேலைகள்லாம் இவனுக்கு ஒரு வரலாறாக இருக்கும். சொல்கிறான் பாருங்க, எடுத்து வச்சிருக்கேன்ட்டு.
குச்சு குச்சு முடி நான் மேஜிக்கு மேஜி.
ஆ சரி சரி, பேசுங்க. சூரே போதும் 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 போதும், அங்கே உட்கார் அங்கே உட்கார். இன்னைக்கு பெங்களூர்லேருந்து suresh babu என்ற பிரதர் சூர்யா பார்க்க வந்துட்டு இருக்கார். சூர்யா பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாரு. என்னது
புட்டு மாவேடம்
இங்கே வைக்கவா?
மாவேடம் வெள்ளம் பொண்ணு
சரி மூணு மூணு போட்டோம், நான் வாங்குறேன். சூரிய
புட்டு கொட்டு மாவேடம் கொட்டு
உன்னை பார்க்கறதுக்கு சுரேஷ் பாபுன்ற பிரதர் பேங்க் வந்து வராரு.
ஆ
அவர் ஹாய் சொல்கிறேன்.
ம்
வாங்க வாங்க பிரதர். ஆக்சுவலாக அவர் வந்து வழிப்போக்கன் ஒரு சேனல் நடத்தின்னு இருக்காரு. நான் ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், நல்லா இருக்கு. அந்த சேனல் பேர் வழிப்போக்கன்ற சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. சூர்யா கண்டிப்பாக பார்த்து அவன் சொல்லி நீ வராரு இன்னைக்கு. சரி வந்துட்டு அவரு வந்தோன்னே அவர் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு அவர் நான் வீடியோவில் போடுறேன்.
ம்
ஓகேவா? நம்ம முருகா முருகா வணக்கம் சொல்கிறேன்.
ஆ வணக்கம்.
என்ன சாப்பிட்டு புச்சுக்கு புச்சுக்குன்ட்டு
படப்பு
சாப்பிடு.
வணக்கம் வணக்கம். அப்பாபா நாள் அப்பாபா நாளைக்கு நிக்கு நாளைக்கு நீ நிக்கி காப்பி நீ நிக்கி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு
ம்
முக்கக்காய் கொத்தமல்லி அவக்காய் முட்டை தோசை முட்டை முட்டை தோசை முட்டை அவக்காய் முட்டை தோசை
முட்டை தோசை. ம்
ஆப்பிள் சாத்துக்குடி
ம் ம்
மாதுளை பழம் மாதுளை பழம் மாது மாதுளை பழம் அவக்காய் முக்கக்காய் சீதாப்பழம்
முடிஞ்சிச்சா?
அன்னாச்சி பழம்.
ஆ ஓகே, முடிஞ்சிச்சா?
ம் முக்கக்காய்
அப்பாடி. இப்போ இப்போ டே என்ன டேட் என்ன இன்னைக்கு?
மூணு மூணு மிதி சொன்னா
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவன் சொல்ல மாட்டேங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்தா ஏதோ படம் இந்த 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 படம் போட்டு என்ன படம் போட்டிருக்காங்க?
படம் போட்டுல கல்யாணம் முன்னால்
இன்னும் முகூர்த்த நாள் போல் இருக்கு. ஆமாம், எனக்கு இந்த மாதம் எந்த ப்ரோக்ராம் இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு ப்ரோக்ராம் தான். அஞ்சாந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, ரிசப்ஷன் ஒன்று. அதோட பதினாந்தேதி ஒரு ப்ரோக்ராம் பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது.
அதஜி
அது ரெண்டு ரெண்டே ரெண்டு ப்ரோக்ராம் தான். ஒரு மாதம் நாலஞ்சு ப்ரோக்ராம் வரும். ஒரு ப்ரோக்ராம் ப்ரோக்ராமும் வராது. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து நேற்று ரெண்டு பேர் விசாரணை பண்ணாங்க.
கை கட கட கடுக்கு
நேற்று நேற்று ரெண்டு மூணு பேர் விசாரணை பண்ணாங்க. என்ன அந்த குழம்புத்தூள் மசாலா நம்பர் போட்டிருக்கேன் இல்லையா, சூரியகிட்ட பேசினா கூட நீங்கள் பேசுங்க.
ஐயோ
Eight zero five six eight five nine six eight one இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சப்போஸ் ஃபோன் இந்த இப்போ கீழே வச்சுருக்கேன், அந்த நம்பர் இருந்துச்சுன்னா டக்குன்னு சூரியகிட்ட கொடுத்துறேன். சூரியகிட்ட நீங்கள் பேசலாம். பேசுறியா? ரைட்.
ஆ
அந்த மாதிரி நேற்று கேட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு ஆர்ஃபனேஜில் வந்து அன்னதானம் பண்ணிவிட்டு கலை நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க.
நீ போட்
ஏப்ரல் மாதம் அவங்களுடைய ப பர்த்டே கோசம்.
நில்ல நில்ல நீங்க ஃபோனு போட்டு கொடு.
ஆ
நீங்க ஃபோனு போட்டு கொடு.
ஓ ஃபோன் கொடுக்கணுமா? பிடிச்சி கொடுக்குமா?
போட்டு கொடு எனக்கு.
போட்டு கொடுக்கா? ரைட். ஓ அவங்க நம்பர் கேட்குறியா?
ஆமாம்.
நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க நம்பர் சொல்லுங்கள், இவங்க ஃபோன் பண்ணுவோம். ஓகேவா? பத்து நம்பர்லாம் தெரியாது.
இதோ நான் ஃபோன்
அந்த ஃபாஸ்ட் டயல் இருக்குல்லையா, அதை உங்கள் ஃபோனை காமி, உங்கள் காமி, அங்கே காமி. உங்கள் ஃபோன் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கான்னு பண்ணுறீங்களா?
ஃபோன் தான்.
சூரியட்ட பேசுகிறீங்களா? Right, okay. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் ஒன்று ரொம்ப கேட்டாங்க, எப்படின்னு கேளு காயத்ரி சிஸ்டரை.
நாளைக்கு
யார்
கயாக்கா
நேற்று ரெண்டு மூணு பேர் ஃபோன். காயத்ரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? Right, okay. அப்புறம் லண்டனில் இருக்கிற மீரா சிஸ்டர் ஹாய், அவங்களோட ஹாய் சொல்லிட்டு.
காய காபு சக்கி மாடுறமாய்
ஆ ஆமாம், அவங்க வேறு மீரா, இவங்க மீரா மாய், அவங்க மீரா.
வேற.
ஓகேவா?
ம்
அப்புறம் செந்தில் குமார் வீட்டுக்கு வந்த ஞாபகம் இருக்கா? அவர் நேற்று வர சொல்லியிருந்தார். நம்ம நே நேற்று கொஞ்சம் கெஸ்ட்டெல்லாம் வர வேண்டியிருக்காதான், நான் சார் அடுத்த வாட்டி வாங்க சார்ன்ட்டார்.
செந்தில் குமார்
ஹாய் செந்தில்குமார் சார்.
ஐ செந்தில் குமார் சேட்டை.
ஆ அவரே தான், அவரே தான், அவரே.
செந்தில் சென்னை செந்தில் குமார் சேட்டை super.
Ah thank you, thank you so much.
தெகு கஜ கஜ
இப்போது ஒரு பிரதர் வரார். ஆ ஆ கஜா, ஆ கஜா கஜா.
கஜ உடுப்பில்ல உடுப்ப
ஆ right, okay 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 okay. அப்புறம் ஆமாம், நம்ம வடிவேல் சேகர், இது சொல்லி ஆகணும், அந்த சிஸ்டர் சொல்லலாம் வந்தாங்க.
உடுப்பில்ல சட்டை எடக்கட்டு வச்சவில்லை
ஆ அவருடைய வடிவேல் சேகர் வந்து அவருடைய சந்தியான்ற பொண்ணுக்கு நேற்று நிச்சயார்த்த, அவங்க பொண்ணு நிச்சயார்த்தத்துக்கு சேரீ எடுத்திருக்காரு.
வச்சவில்லை தெகு.
அந்த நிச்சயார்த்த சாரியோட செலவை நம்ம காயத்ரி சிஸ்டர் எடுத்துக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks Gayatri sister. திரும்ப உனக்கு வடிவேல் அவங்க பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிச்சயார்த்தம் யார் சொல்லுவாங்க இந்த காலத்தில், அந்த பொண்ணு நிச்சயார்த்த சாரி எடுக்கிறாங்க இல்லையா, அது எவ்வளோ ஆகுதோ நான் கொடுத்துட்றேன் சொல்லிட்டு காயத்ரி சிஸ்டர் சொல்லிக்கிறாங்க.
ஆ
Thank you, thank you so much Gayathri sister.
வச்சவில்லை தெகு வீடு.
ஆ வடிவேலு பொண்ணுக்கு காயத்ரி சிஸ்டர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
காயத்ரி சிஸ்டர் thanks சொன்னியா?
தெகு
யாருக்கு?
கயா கேக்கா
அதே மாதிரி சஞ்சீவி ராஜசுவாமிகள் அவரும் அந்த பொண்ணு நிச்சயார்த்தத்துக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காரு.
மட்ட தாடி தாடி
அப்புறம் நான் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தேன். ஓரளவு நிச்சயார்த்தம் சிம்பிளாக பண்ணுறது, நிச்சயார்த்தமாக அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சம் ஆகும்னு சொல்லிக்கிறாங்க.
சாயராம்
ஸோ நம்மளால் முடிஞ்சது நம்ம அக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸுங்க தராங்க.
நீட்ட நீட்ட தாடி நீட்ட நீட்ட தாடி
ஆமாம் ஆமாம். மேரேஜுக்கு இன்னும் ஆறு மா இன்னும் ஆ சஞ்சீவ் ராஜசாமி நீட்டாக இருக்கும் தாடி. ஆமாம் ஆமாம்.
நீட்ட தாடி நீட்டு
மேரேஜுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது. இந்த நிச்சயத்தை ஒரு சின்ன சின்ன உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். சேகர் கவலைப்படாத, மேரேஜுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய ஹெல்ப் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? Thank you. ஒரு பொண்ணுக்கு லைஃப் ஒரு கல்யாணம் பண்ணிப்பார்னுவாங்க இல்லையா, அந்த அந்த கல்யாணத்தில் நம்ம ஒரு பா பார்ட்டிசிபேட் இருந்தால் அந்த பொண்ணுக்கும் சந்தோஷம், ஒரு லைஃப், ஒரு பொண்ணுக்கு லைஃப் தரும், அவ்வளோதாங்க, வாழ்க்கையை தரும்.
தெகு
அது சின்ன ஒரு இந்த ராமர் வந்து அணில் பாலம் கட்டுறப்போ அணில் சின்னதாக உதவி பண்ணிச்சு இல்லையா, அந்த மாதிரி நம்மளால் எதுவும் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான். தலை டைலாக் தான், கூட இருக்கும் நம்ம பார்த்துக்கணும், மேலே இருக்கும் நம்மளை பார்த்துப்பான், புரிஞ்சுதுங்களா? அது எப்படி சொல்ல, கூட இருக்கும்
ஒத்தாள் அஜித் ஒத்தாள் பத்தாள் அது அது ஒத்தாள் அஜித் எட் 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 எட்
அஜித் ஆ அது யாரு? ஆ பத்தா நான் ஒத்தாள் பத்தாளுக்கு சமம். என்ன படம்? ரெட்டா? எதில் பார்த்தா ரெட்டு?
ஒத்தாள்
ஒத்தாள், நான் ஒத்தாள், பத்தாளுக்கு சமம்.
பத்தாள்
அது எனக்கு ஒன்று தெரியல.
அது அது கொள்ளுங்குமா அஜித்
கூட அஜித் மாதிரி பேசிட்டேன். கூட இருக்கலாம் பார்த்துக்கலாம், நம்மளை மேலே இருக்கோம் பார்த்துப்பான், புரிஞ்சுட்டா அது. ஸோ ரொம்ப ட்ரை பண்ணி தான் பார்ப்பேன்.
இடத்துன்னா வலது எடுப்பு இடது
வளதா சரி. ஆ ஆ ஆ இப்படி பண்ணணுமா என்ன சொல்லி தரான் பாருங்க.
அத்தால் வத்தால் பத்தால்
ஆ ஆ விஜய் எப்படி ஆடு சார்? விஜய் எப்படி ஆடு சார்? விஜயகாந்த் இல்லை, விஜய்.
விஜய்
ஆ விஜய் தெரியாதுல்ல உனக்கு? விஜய் எப்படி ஆடுவார்? சரி பம்பாய் பூரி.
பம்பை போடி
விஜயகாந்த் மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு. அது வேற போதும் பாஷா. நீட் லென்த்தாக வரும், உங்களுக்கு போர் அடிச்சிடும். அப்புறம் நீ வீட்டை வாங்க நடிச்சு காமிக்க சொல்கிறேன்.
அம்பா டாய் நாடா
நம்பியார் என்னடா? சரி ஓகே. அங்கே இட்லி இங்கே புளி சொல்லி முடிச்சுது.
இன்னைக்கு
இட்லி சொல்லிட்டான் பார்த்தீங்களா? ஏ
தப்பு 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 இஞ்சி
ஆ ஆ பத்தியா? ஆ நீ சொல்லிட்ட நீ சொல்லிட்ட நீ சொல்லிட்ட எனக்கு தெரியாது. நீ சொல்லிட்ட நீ சொல்லிட்ட.
இஞ்சி கொல்லி இஞ்சி இஞ்சி
Okay bye.
ஐயோ டூ டூ.